ஒரு செய்தியை இமாம் முஸ்லிமும் புகாரியும் பதிவு செய்வார்கள். ரகசியமாக தர்மம் செய்ய முனைந்த ஒருவர் ஆச்சரியமாக யாருக்கும் தெரியக்கூடாது, நான் யார் என்றும் தெரியக்கூடாது, வாங்குறவர் யார் என்று எனக்கு தெரியக்கூடாது, அவருக்கு என்ன தெரியக்கூடாது, என்ன அவருக்கு தெரியக்கூடாது. இன்னொரு பக்கம் நாங்கள் போய் கொடுக்கும்போது மற்றவங்க பார்த்துடக்கூடாது. அப்படியெல்லாம் திட்டமிட்டவர்கள் சாபாக்கள் இருந்தாங்க, சாலிஹங்கள் இருந்தாங்க. இன்னும் சுருக்கமாக சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பேரர் இமாம் ஜைனுல் ஆபிதீன் அவர்களுடைய வாழ்க்கையில் நான் படித்த செய்தியெல்லாம் அவர்கள் ஹயாத் வரைக்கும் கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட பல நூறு ஏழை குடும்பங்களுக்கு அவங்க தான் கொடுத்தாங்க என்று தெரியாது. அவங்க மௌத்தா போன பின்னால தான் தெரியும். அவங்க மௌத்தா போன பின்னால் ஹஜ்ரத் ஜைனுல் ஆபிதீன் அவர் நினைக்கிறார், யாருக்கும் தெரியாமல் போக வேண்டும், இருட்டாக, அது இரவுல போகணும் முடிவெடுத்தார். ஆச்சரியமாக அவர் போய் தானம் கொடுக்கும் நேரம் வந்த போது தர்மத்துக்கு ஒரு சக்தி அல்லாஹ் வச்சான். தலைவிதியை மாத்தும், தலைவிதியை மாத்தும். யாரு தலைவிதி? கொடுப்பவருடைய தலைவிதி, வாங்குபவருடைய தலைவிதி. கொடுக்கிறவருடைய தலைவிதியை மாத்திரும், வாங்குறவருடைய தலைவிதியை மாற்றும். அதான் ரொம்ப முக்கியம். இவருக்கு மௌத்து முடிவு இருக்குமா? சர்மத்தை கொண்டு ஹயாத்துல பறக்க செய்திருவான். இவருக்கு மௌத்து தான், நாளைக்கு மௌத்தாகணும். இவர் கொடுத்த தர்மம் இவருக்கு ஹயாத்தை கொடுத்துரும், தலைவிதியை மாத்திருது. அவரு தலைவிதியை மாத்தும். யாருடைய தலைவிதி? வாங்கினார் பாருங்க, அவர் தலைவிதியை. அந்த செய்தி இங்கே நான் படித்தேன். கொண்டு போய் தர்மம் கொடுத்தார். கொடுத்து விட்டு வீடு திரும்பி விட்டார். காலையில மக்கள் பிரபலியமா பேசின செய்தி என்னவென்றால், நேற்று ராத்திரி யாரோ ஒரு திருடனுக்கு கொண்டு தர்மம் கொடுத்துட்டாங்க. திருடன் தர்மம் கொடுக்கப்படுகிறார், இவர் தான் கொண்டு கொடுத்திருக்கிறார். இவர் ஒருத்தருக்கும் தெரியாம கொடுக்கலான்னு போனா அவன் திருட வந்தவன் அவன் கையில கொடுத்துட்டு போயிட்டார். இந்த செய்தி வந்த போது அவர் வருத்தப்படணுமே, வருத்தப்படல. அல்ஹம்துலில்லா அவர் சொன்னாரா, அல்ஹம்துலில்லா அலா எது சாரி, திருடனின் கையில் கொடுத்ததற்கு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். நம்ம வந்து வாங்குறவங்க யாருன்னு பார்க்க வேண்டியது இல்லைங்கிறான். யார்கிட்ட கொடுக்குறோங்கிறது முக்கியம் இல்லை, யாருக்கும் நாம கொடுக்கக்கூடிய நிகழ்வு மறைவாக. அல்ஹம்துலில்லா என்றார். கொடுக்கப்பட்டவர் திருடன், வாங்கியிருக்கிறார் திருடனுடைய கையிலே. இமாம் முஸ்லிம் அறிவிக்கிறார் இந்த ஹதீஸை, இமாம் புகாரியும் அறிவிக்கிறார்கள். ஒரு பெரிய திருப்பம். உலகத்திலேயே இந்த நிகழ்வை வரலாற்றில் கோல்டு எழுத்துக்களால் பதிவு செய்யறாங்க. ஏன்னா திருடனுக்கு ராத்திரி நேரம் தர்மம் கொடுக்கப்படுது. அந்த ஆள் போய் யார் வீட்டையாவது உடைக்க போறான், உள்ள இறங்க போறான், திருட போறான். அவன் கையில இவர் கொண்டு போய் சொத்தை கொடுத்துட்டு போயிட்டார். அந்த ஆள் வாங்கிட்டு போயிட்டார். அடுத்த ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் காதுல வந்துச்சு, நான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அவன் தான் கொடுக்க வச்சான். அதான் விஷயம், நான் கொடுக்கல, திருடனுக்கு கொடுக்கணும்னு எல்லாம் நாடிட்டான். ரெண்டாவது நாள் கொண்டு போய் சரி ரப்பு யாரு நாடுறானா கொடுப்போன்னு கொண்டு போனா ஒரு பொம்பளை கையில கொடுத்துட்டு வந்தார். அந்த பொம்பளை யாருன்னா விபச்சாரி. அந்த பொம்பளை ஒரு விபச்சாரி. அவர் ராத்திரி நேரம் விபச்சார தொழிலுக்காக போயிட்டு இருக்கிறார். அந்த அம்மா கையில கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டார். இந்த தர்மத்தில ரகசிய தர்மத்துக்கண்டு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் சக்தி இருக்குதுங்கிறான். அந்த அம்மா விபச்சாரத்துக்கு போற பெண்ணு அந்த அம்மாவுடைய கையில கொடுத்த போது அந்த அம்மாட்ட கொடுத்துட்டு இவருக்கு தெரியாது. மறுநாள் காலையில செய்தி வருது, விபச்சாரிக்கு நேற்று ராத்திரி யாரோ கொடுத்துட்டாங்க. அப்ப கொடுத்தது யாருன்னு யாருக்கு தெரியாது.
அவர் கேட்டார், கேட்டுட்டு அவர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாராம். இது வெறும் கதை அல்ல, இந்த செய்தியை சொல்கிறவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது நாள் ஒரு முடிவு எடுத்தார். நான் இன்னைக்கு கொண்டு கொடுத்துறேன். ராத்திரி கொண்டு போறார். கொடுத்துட்டு காலையில வந்தார். வந்தா செய்தி எப்படி செய்தி? நேற்று ராத்திரி இந்த ஊர்லயே ஒரு பெரிய பணக்காரருக்கு ஒரு ஆள் சதம் கொடுத்துட்டு போயிட்டாராம். ஊர்லயே பெரிய பணக்காரர், அவர் கையில கொடுத்துட்டார். அந்த மனுஷன் பணக்காரர் ராத்திரி வந்திருக்கிறார், இவர் போய் அவர் கையில கொடுக்க அந்த மனுஷன் வாங்கிக்கிட்டார். ஒரு பெரிய பணக்காரருக்கு தர்மம் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மூன்று செய்தியும் வரலாற்றினுடைய கோல்டு எழுத்துக்களில் பதிவு செய்யப்பட்டார். திருடனுக்கு, விபச்சாரிக்கு, பணக்காரருக்கு. சதகத்து சிர், இது ரகசிய தர்மம், யாருக்கும் தெரியாமல் இரவு நேரத்தினுடைய இருட்டில் போய் கொடுத்த தர்மம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா சொல்கிற அளவுக்கு அங்கீகாரமான ஒரு ஹதீஸ். மறுநாள் காலையில செய்தி வந்துச்சு, பணக்காரர் அவர் உடனே சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ் அலா யது சாரி வ அலா யது ஜானியா வ அலா யதில் கனி, நான் கொடுத்த தர்மம் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், பணக்காரருக்கு கொடுக்க வைத்தானே, விபச்சாரிக்கு கொடுக்க வைத்தானே, திருடனுக்கு கொடுக்க வைத்தானே, மூணையும் சேர்த்துட்டார். திருடன் கையில சதக்கா கொடுக்கிறதுக்கு நான் அவனை பார்த்திருந்தா கொடுப்பேனா? திருடன் தெரிஞ்சிருந்தா கொடுப்பேனா? கொடுத்திருக்க மாட்டேன். விபச்சாரியா வெறுத்திருப்பேன், அவ கையில கொண்டு கொடுக்க வச்சான், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். பணக்காரரா நான் எப்படி கொடுப்பேன் அவருக்கு? வெக்கப்பட மாட்டேன் பணக்காரருக்கு கொடுப்பதற்கு. ஆனா அல்லாஹ் கொடுக்க வைத்தான், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த மூணு பேருக்கும் அவர் கொடுத்த அந்த தர்மமும் அவருக்குள்ளே இருந்த அந்த தூய்மையும் அவர்களின் தலைவிதியை மாற்றியது. என்ன மாற்றியது? திருடனை அல்லாஹ் மாற்றினான். அவன் யோசித்தான், நான் ராத்திரியில் எத்தனை மனிதரின் மனச்சஞ்சலங்களை உண்டாக்கி இருக்கிறேன், இரவு நேரங்களிலே கொள்ளையடிப்பதற்கு போன போது எத்தனை வீடுகளை ஓட்டை போட்டிருக்கிறேன், உடைத்திருக்கிறேன், திருடி இருக்கிறேன். நான் போன போது அந்த வீட்டு பிள்ளைகள் எல்லாம் பதறி இருக்கிறார்கள். ஆண்களையும் பெண்களையும் கையிலே கட்டு போட்டு விட்டு நான் சரக்குகளை தூக்கி வந்திருக்கிறேன். அவர்களெல்லாம் எத்தனை வேதனை அடைந்திருப்பார்கள். என்னை எதிர்த்தவர்களை நான் தாக்கி சாமான்களை தூக்கிட்டு வந்திருக்கிறேன். இவ்வளவு கொடூரமாக நான் நடந்து காசை சம்பாதித்தேன். இப்படியும் எனக்கு ஒரு ரப்பு இருக்கிறான். எப்படிப்பட்ட ரப்பு? யாருக்கும் தெரியாமல் நான் திருட போன போது கூட என் கையை பிடிச்சி ஏதோ ஒரு ரூபாய் இல்லை, ரெண்டு ரூபாய் இல்லை, மூன்று ரூபாய் இல்லை, கொடுக்கப்பட்ட தர்மம் அவர் வாழ்க்கையையே ஓட்டுகிற அளவிற்கு ஒரு பெரும் சொத்தை கொடுத்திருக்கிறார். அவர் வருஷம் பூரா திருடினாலும் அவ்வளவு திருட முடியாது. ஞாபகம் வையுங்கள். அவர் மாறினார், திருந்தினார், தௌபா செய்தார். இனி என் ஹயாத்தில் நான் திருட மாட்டேன் என்று தௌபா செய்தார். என் வாழ்க்கையை நான் மாற்றிக்கொண்டேன். இப்படி ஒரு ரப்பு கேட்டு போய் தரல, வாசல்ல நின்று தரல, தேடி கொண்டு வந்து தந்தான். அவர் தலைவிதி மாறிச்சு, அவர் திருட்டு தொழிலை விட்டார் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அம்மா ரெண்டாவது விபச்சாரிக்கு கொண்டு கொடுத்த போது அந்த அம்மா சொன்னாங்களாம், வயிற்று பசிக்காகவே நான் இந்த பொழப்பை தேடினேன் என்றார்களாம். வயிற்று பசிக்காக அதை தணிப்பதற்கு இந்த பொழப்பை தேடினேன். எனக்கென்று விபச்சாரத்தில் ஆசை இல்லை, ஆர்வம் இல்லை. எனக்கு குடும்பம், பிள்ளைகள், அவர்கள் பசியிலும் பட்டினியிலும் வாடி கிடக்கிறார்கள், கொடுப்பதற்கு யாரும் இல்லை, எங்களை முகவரி தெரிந்தவர்கள் யாரும் இல்லை. எனவே யாரு கண்ணிலும் படாமல் நான் இந்த தொழிலை செய்து அதன் வருமானத்தை கொண்டு குடும்பத்தை கழித்தேன். ஏக இறைவன் இரக்கமுள்ளவன். நான் கேவலமான வாழ்க்கையில் இருந்த போதிலும் ராத்திரி நேரம் என் கையில் கொண்டு பணப்பையை கொடுத்தானே, எவனுக்கே எல்லா புகழும் என்று அந்த அம்மா தன்னை மாற்றிக்கொண்டார்கள். விபச்சாரத்திலிருந்து முற்றிலுமாக அந்த அம்மா நீங்கி விடுகிறார்கள்.
அவன் மாற்றினான். பணக்காரருங்கிறவர் ஒரு பெரிய குதிரத்து. அவரு சதக்காவுடைய வாசலே திறக்காத பணக்காரர், யாருக்கும் கொடுத்தே பழக்கம் இல்லை, கொடுக்கவும் இல்லை. அவர் சம்பாதித்தார், சேர்த்தார், மிகப்பெரிய பணக்காரர், ஊரிலே பேரு. அவரை கொண்டு ஒருத்தர் பிரயோஜனம் பெறவில்லை. இவர் கொண்டு போய் ராத்திரி அவர் கையில கொடுத்த உடனே அவர் வாங்கிட்டு வெக்கப்பட்டாராம், தௌபா செய்தாராம். ரப்பே, இரவுல ஆள் தெரியாம முகம் தெரியாம கொண்டு வந்து இவ்வளவு பணத்தை என் கையில கொடுத்துட்டு போறாருன்னா எனக்கு நீ கொடுத்திருக்கிறியே, நான் ஒருத்தர் கூட கொடுத்தது இல்லையா அல்லாஹ், நான் கொடுக்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டேனே. அவர் மாறுகிறார், அவர் தர்மமுடையவராக, அவர் கொடுக்கணுங்கிற எண்ணம் அல்லாஹ் கொண்டு போட்டான். மூணு பேருக்கும் தலைவிதி மாறுது. திருடன் நல்லவனாகிறான், விபச்சாரி பாதுகாக்கப்படுகிறார், பணக்காரர் ஒரு பெரிய தர்மமுடையவராக மாறுகிறார். அவர் கஞ்சனாக வாழ்ந்தவரை. தர்மத்துக்கு தலைவிதியை மாற்றும் சக்தி உண்டு என்பது கொடுத்தவருக்கு மட்டுமல்ல, வாங்குகிறவர்களின் தலைவிதிகளும் மாறுகிறது. அவங்க மாறி போற போது அவங்க நல்ல நிலைக்கு வர்றாங்க வைங்கன, அவங்க செய்யற நன்மையிலும் கொடுத்தவருக்கு பங்கு இருக்குங்கிறான். திருட மாறிட்டார்ல, இனி அவர் குர்ஆன் ஓதுவார், திக்ர் செய்வார். பணக்காரர் மாறிட்டாரா இல்லையா, அவர் தர்மம் கொடுப்பார். அந்த தர்மத்தில் ரகசியமா அவருக்கு கொண்டு கொடுத்தார் பாருங்க, இவருக்கும் நன்மை உண்டு.